Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லணுங்கம்மா, நான் சொன்னேன்னா நீங்கள் திட்டுவீங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துக்கிட்ட, என்னடி சொல்லு, நான் எதுக்கு திட்ட போகிறேன்? அம்மா ஒன்றும் இல்லை, அது வந்து நான் தாத்தா வீடு வரைக்கும் போயிட்டு வரவா, தாத்தாவையும் பாட்டியும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, சரி அவங்க எப்படி இருக்கிறாங்க என்னன்னு விசாரிச்சுட்டு மட்டும் வரேன். மனசுக்குள்ள என்னதான் நினைச்சிட்டு இருக்கடி, எப்போ பார்த்தாலும் திரும்பி திரும்பி அங்கே போகிறேன் அங்கே போறேன்னு தான் சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன்ல நீ ஒரேடியாக அங்கேயே போயிட்டு இங்கே வராதுன்னு சொல்லிட்டு, அதையும் தான் நீ கேட்கவே மாட்டேங்கிற. கங்கா இருந்துகிட்டு Vijay தனமா இங்க இருக்கிறாரு, அவ போயிட்டு தாத்தாவையும் பாட்டியும் பார்த்துட்டு தான் வரட்டுமே அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு சரி போயிட்டு தான் வாடி அப்படின்றாங்க. இதை கேட்டதும் Kaveri க்கு வந்து பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. Kaveri அங்க இருந்து தாத்தா வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் தாத்தா வந்து Kaveri யை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வா Kaveri எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. வெண்ணிலா உள்ள நின்று இதை பேசுறதெல்லாம் கேட்டுட்டு Kaveri யா இங்க எதுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து வேகமா ஓடி வந்துட்டு, ஏ நில்லுடி, எதுக்காகடி நீங்க வந்திருக்க? Kaveri வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு, யாரை பார்த்து நீ என்ன கேள்வி கேட்குற, நான் இந்த வீட்டில் இருக்கணும், நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், அதான் Vijay வந்து உன்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரே, நான் தான் Vijay யோட பொண்டாட்டி, தோ இங்க இருக்கு பாரு தாலி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிக்கிறாங்க. இதை பார்த்த வெண்ணிலா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு கத்துறாங்க. வெண்ணிலா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நானே தான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், இப்பதான் உனக்கு எல்லாமே சரியாயிடுச்சுல, நீ இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்புற. வெண்ணிலா இருந்துகிட்டு என்னால Vijay இல்லாம இந்த வீட்டை விட்டு வெளியிலேயே கிளம்ப முடியாது அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்துட்டு, இங்க பாரு வெண்ணிலா, இந்த Kaveri யோட கோவத்தை நீ இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்லைல்ல, இனி நீ பார்க்க தான் போற. Kaveri இந்த தாத்தா வீட்டுக்கே வந்தாதான் வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு வெளியில போக முடியும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.